உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். கையடை படலத்துல நிறைவை ஒட்டி நாம் வந்து கொண்டிருக்கோம். அதாவது கையடை அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம். இதோடைய நேர் பொருள் என்னன்னா, நமக்கு சொந்தமான ஒரு பொருளையோ அல்லது ஒருவரையோ சான்றோரிடம் பாதுகாக்குமாறு ஒப்படைத்தல் அப்படின்னு. அப்படி யாரை ஒப்படைக்கிறான் அப்படின்னு அதற்கான பதில் நேரடியாக இந்த பாடல்ல இருக்கு. போன வார பாடல் என்ன பார்த்தோம், போய் ராமனை கூட்டு கொண்டு வாங்க அப்படின்னு தசரதன் சொன்னதாக. இப்ப ராமன் வந்து தசரதன் பக்கத்தில் நிற்கிறான். அப்படி நிற்கக்கூடிய ராமனை விஸ்வாமித்திரிடம் காட்டி ஒப்படைக்கிறார் அப்படின்னு பாடலை பார்ப்போம். வந்த நம்பியை தம்பி தன்னோடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி, நல் தந்தை நீ தனி தாயும் நீ இவருக்கு எந்தை தந்தனன் இயைந்து செய்க என்றான் அப்படிங்கிறாரு. அதாவது வந்த நம்பியை, அங்க இருக்கக்கூடிய கூட்டிக் கொண்டு வந்திருக்க நம்பியை அறிமுகப்படுத்துகிறார். வந்த நம்பியை தம்பி தன்னோடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி, அதாவது பழமையாக, முந்தைனா பழமையான அப்பேற்பட்ட வேதங்களை இருக்க, அப்பேற்பட்ட நான்கு வேதங்களையும் கற்றிருக்கக்கூடிய அப்பேற்பட்ட அந்த விஸ்வாமித்திரர் முனிக்கு காட்டி, இவன் தான் ராமன், இவன் தான் இலக்குவன், இவர்களை நான் உங்களிடம் ஒப்படைக்கிறேன், இவர்களுக்கு நல்ல ஒரு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து இவர்களுக்கு தக்கவற்றை நீங்கள் செய்யவும் அப்படின்னு ஒப்படைக்கிறாரு. இந்த பாடல பார்த்தா ஒரு சின்ன ஒரு இது இருக்கு. வந்த நம்பியை தம்பி தன்னோடும், எங்கேயுமே இது வரைக்கும் விஸ்வாமித்திரர் கேட்டது வந்து கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல கரிய செம்மல் பிளஸ் பொன்மலச் செம்மல், அதாவது ராமன் பிளஸ் இலக்குவன் ரெண்டு பேரும் இருக்கான். அப்ப ரெண்டு பேரையும் சேர்த்துதான் வந்து கையடைப்படுத்துகிறார், ஒப்படைக்கிறார் விஸ்வாமித்திரன் அப்படின்னு. அப்படின்னா எங்கேயுமே இதுக்கு நடுவுல வந்து இலக்குவன் பத்தி பேச்சே வரல. அப்ப ராமன் எங்கெல்லாம் இருக்கிறானோ கூட இலக்குவனும் சேர்ந்தேதான் இருப்பான், இலக்குவன் எங்கெங்கெல்லாம் இருக்கிறானோ அங்க ராமனும் இருப்பான் அப்படிங்கிறது நமக்கு நேரடியாகவே தெரிகிறது. ஏன்னா இதுக்கு மேல வந்து தனித்தனியா ராமன் இலக்குவன் அப்படின்னு சொன்ன மாதிரியே இல்லை. நேரடியா இந்த இடத்துல ராமனை கொடு அப்படின்னு கேட்டா ராமன் கூட இலக்குவனும் சேர்ந்துதான் வருவான் அப்படிங்கிற மாதிரி. அப்படிப்பட்ட அதாவது வந்த நம்பி, இந்த நம்பி அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப ஒரு அழகான வார்த்தை. இதற்கு பேராசிரியர் திருச்சி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய ஒரு பேச்சுல ஒண்ணு கேட்டேன். அதாவது நம்பியும் நங்கையும் அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு பேச்சு பேசினார். அதுல சொல்றாரு, நம்பி அப்படின்னா என்ன பொருள்னா, ஆண்களுக்குள் சிறந்தவன் அழகானவனை வந்து நாம நம்பி அப்படின்னு சொல்றோம். பெண்களுக்குள் சிறந்தவளை நாம் வந்து நங்கை என்று சொல்றோம். அப்பேற்பட்ட ஆண்களுக்குள் சிறந்தவனாகிய ராமனை பெண்களுக்குள் சிறந்தவளாகிய சீதையிடம் ஒன்று ஒன்று அதாவது இரண்டு பேரையும் சேர்த்து வைப்பதற்கு கூடிய அப்பேற்பட்ட விஸ்வாமித்திரரிடம் ஒப்படைக்கிறான் அப்படின்னு. இதற்கு பின்னாடி எங்க இதற்கான ரெஃபரன்ஸ் எங்க இருக்குன்னா, அழகு அப்படிங்கிறதுக்குன்னா மிதிலையில Rama போகும்போது Rama உடைய அழகை பார்த்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் சொல்றாளாம், அதாவது நம்பியை காண நங்கைக்கு 1000 நயனம் வேண்டும், கொம்பினை காணும் தோறும் புருஷருக்கும் அன்னதே ஆகும் அப்படிங்கிற. அதாவது எங்க Rama ஐ போனது அந்த ஊரு, ஆனா Rama ஓட அழகுல மயங்கி அந்த ஊரு பொண்ணு சொல்றாளாம், எங்க Rama ஐ பாக்குறதுக்கு சீதைக்கு வந்து 1000 கண்ணு வேணும் அப்படின்னு. அப்ப பக்கத்துல இருக்கிற ஒரு பொண்ணு இடிச்சுட்டு சொல்றாளாம், உங்க Rama ஐ பாக்குறதுக்காக சீதைக்கு 1000 கண்ணு வேணும், ஆனா எங்க சீதையை பாக்குறதுக்கு ஒவ்வொரு முறையும் 1000 கண்ணு வேணும். ஒரு முறை 1000 கண்ணை வச்சு பார்த்தா அடுத்த முறை அந்த கண்ணு வந்து அதோடைய ஒளியை இழந்துருமா, அப்பேற்பட்ட அழகு. அதான் இந்த நம்பி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான டெபினிஷன் சொல்ல வந்தேன். அப்பேற்பட்ட அந்த நம்பியையும் அந்த நம்பியோடைய தம்பியையும் விஸ்வாமித்திரிடம் ஒப்படைத்து இவர்களுக்கு ஒரு நல்ல தாயாகவும் தனித்தாயாகவும், அதாவது ஒரு தாய் இருந்து பக்கத்துல என்ன செய்வாளோ அந்த தாயாகவும் தந்தையாகவும் இவர்களை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் இயந்தேன், நான் வந்து உங்களுக்கு தந்தேன், உங்களிடம் கையடைப்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னதாக இந்த வார பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். வந்த நம்பியை தம்பி தன்னோடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி நல் தந்தை நீ தனித்தாயும் நீ இவருக்கு எந்தை தந்தனன் இயைந்து செய்க என்றான். மீண்டும் மற்றொரு காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.